ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. yas making நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட வீடியோக்கள், நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்பந்தமான வீடியோக்கள், நிறைய பயனுள்ள வீடியோக்கள் நம்ம நிறையா போட்டிருக்கோம். அப்படி இருந்தும் நிறைய நண்பர்கள் நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறக்கூடிய விஷயம் என்னவென்றால், என்னுடைய கோழி குஞ்சை என்னால் சரிவர வளர்க்க முடியலை, நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஆசைக்கு தான் வளர்த்தேன். நம்ம நிறைய வீடியோ பதிவில் நம்ம சொல்லியிருப்போம், நீங்கள் வந்து கோழியை வந்து ஒரு பிஸ்னஸ் ரீதியாக முத முத ஆரம்பிக்காதீங்க, ஒரு வியாபார நோக்கில் ஆரம்பிக்காதீங்க, ஒரு ஆசைக்காக வேண்டி அந்த விஷயத்தை நீங்கள் கை வைக்கும்போது நாளடைவு ஆகும்போது உங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு லாபமாக மாறும். ஆசைக்காக வேண்டி ஒரு 4 கோழியும் ஒரு சேவலையும் வைத்து ஆரம்பியுங்கள், அது உங்களை வளர்த்து விடும் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோ பதிவுகளை நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அதவே நண்பர்கள் நம்மகிட்ட இப்போ சொல்கிறாங்க வாட்ஸ்அப்பில், நீங்கள் சொன்ன மாதிரி 4 கோழியும் ஒரு சேவலையும் ஆரம்பித்தேன், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அது முட்டை போடுது, முட்டையை நாங்கள் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம், ஆரோக்கியமான முட்டை கிடைக்கிது, ஆனால் கோழி குஞ்சு பொரிச்சுச்சுன்னா அந்த குஞ்சை எங்களால் சரியான முறையில் வளர்க்க முடியலை அப்படின்ற மாதிரி நிறையா நண்பர்கள் சொல்கிறாங்க. இதற்குண்டான வீடியோ பதிவு 2-3 வீடியோக்கள் நம்ம ஏற்கனவே நிறையா பேசி வச்சுருக்கோம். அந்த வீடியோக்கள்லாம் நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்விகள் நீங்கள் கேட்க மாட்டீர்கள். கண்டிப்பாக வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து மிகப்பெரிய வெற்றி எங்கே இருக்குன்னா, நீங்கள் இளம் கோழி குஞ்சுகளை பராமரிக்கிறதும் இளம் கோழி குஞ்சுகளை வளர்த்து அதை வந்து அடல்ட்டாக்கி நீங்கள் பெரிய லெவலில் கொண்டு வர்றதுக்கு இந்த கோழி குஞ்சுகளை பராமரிப்பது மட்டும்தான் மிகப்பெரிய சக்ஸஸ் இருக்குது. நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க, நாட்டுக்கோழி வளர்ப்பில் எனக்கு வந்து லாபம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பில் வந்து லாபம் என்னவென்றால், அதனுடைய 5.5 மாதத்துக்கு மேலே முட்டை போட்டுச்சுனாவே நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ நார்மலாக இன்றைக்கி நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன், இன்றைக்கி வந்து பிராய்லர் கோழி ஒரு முட்டை வந்து எங்கள் ஊரில் 8 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ நாட்டுக்கோழியுடைய முட்டையினுடைய ரேட் எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. அப்போ நாட்டுக்கோழி முட்டை ஒரு ஆரோக்கியமான முட்டை உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும். உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, உங்கள் அம்மா இருக்காங்க, உங்கள் அப்பா இருக்காங்க, வயசானவங்களாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான நாட்டுக்கோழி முட்டையை அவங்களுக்கு உணவாக கொடுக்க முடியும். இதுவே மிகப்பெரிய வெற்றி. எல்லா நண்பர்களும் நம்ம நினைக்கிறோம் வெற்றி என்பது மிகப்பெரிய காசு வர்றதுதான் வெற்றி அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அது வெற்றி கிடையாது. உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ அப்போவே நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள், ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து அந்த பிஸ்னஸில் லட்ச லட்சமாக காசு வந்தால் தான் நம்ம சக்ஸஸ், வெற்றி அப்படின்னு நினைக்கிறோம். பணம் வேணும், பணம் வந்து கண்டிப்பாக வேணும், அத்தியாவசியம்தான். ஆனால் வெற்றி என்பது நீங்கள் வந்து அந்த காசை வச்சு மட்டுமே வந்து நிர்ணயிக்காதீங்க. உங்களுடைய மன நிம்மதி. இப்போலாம் ஒரு நாட்டுக்கோழி, ஒரு கோழியோ ஒரு சேவலோ நீங்கள் சும்மா ஒரு ஆசைக்காக வேண்டி வளர்க்குறீங்க. அந்த ஆசைக்காக வேண்டி வளர்க்கும் போது அந்த கோழிகளுக்கு உணவு போடும் பொழுதும் அந்த கோழிகளை நீங்கள் பராமரிக்கின்ற பொழுதும் உங்களுக்கு மனசுக்கு ஒரு நிறைவு, ஒரு சந்தோஷம் கிடைக்கிது பாருங்கள். அதுவே மிகப்பெரிய வெற்றி. அப்படி தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லா துறைகளிலும் நம்ம அப்படித்தான் எடுத்துக்கிறணும். காசை மட்டுமே ஏம் பண்ணி காசு மட்டும்தான் வெற்றி அப்படின்னு மட்டும் கண்டிப்பாக நினைக்காதீங்க. காசுக்கு மேலே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்றத மொதல் உணர்ந்துக்கிறணும். நீங்கள் ஆசைக்காக வேண்டி கோழிகளை வளர்க்குகின்ற பொழுது இந்த கோழி குஞ்சுகளை சரியான முறையில் வளர்த்து நீங்கள் பராமரிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் காசை பேஸ் பண்ணி போகிறீங்க பாருங்கள், அதுவும் உங்களுக்கு மிக விரைவில் கண்டிப்பாக கிடைக்கும். 2026 ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பாக நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுற புதிய வரக்கூடிய நண்பர்கள், புதுசாக நாட்டுக்கோழி வளர்த்து சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக 2026 வாங்க. இதில் மிகப்பெரிய ஒரு பேஸ் இருக்குது. கண்டிப்பாக நிறைய கற்றுக்கங்க. இதில் வந்து நீங்கள் வெற்றி அடைவதற்கு மிக ஒரு முக்கியம் என்னவென்றால் இளம் கோழி குஞ்சுகளை சரியாக பராமரிக்கணும். இதை நீங்கள் பராமரிக்கணும் பராமரிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கியப்பா, அது எப்படி பண்ணுன்றதை சொல்லிடு, டைம் வந்து இழுக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே நான் விரிவாக சொல்லுவேன். விரிவாக சொன்னாத்தே சாதாரண ஆளுகளுக்கு கூட அந்த வீடியோ காணொளி புரியும். அதனால் நம்ம ரொம்ப விரிவாக பேசுவோம். இப்போ ஒரு கோழி குஞ்சு முட்டையிலிருந்து வெளியே வந்துருச்சு, ஃபஸ்ட் டே ஆகுது. அப்போ ஃபஸ்ட் டேவிலேருந்தே நம்ம என்ன செய்யணும்னா அந்த கோழி குஞ்சுகளை வந்து பராமரிக்கிற முறையில் முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது வந்து லிக்சன்ற ஒரு பவுட்ரு மார்க்கெட்டில் கிடைக்கிது. நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க தடுப்பூசி போட்டால் தான் நாட்டுக்கோழிகளை வளர்க்க முடியும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. தடுப்பூசியே பயன்படுத்தாமல் நம்மால் வெற்றிகரமாக நாட்டுக்கோழி வளர்க்க முடியும். அதற்கு மூணே மூணு மருந்து இருந்தால் போதும். அதை சரியான முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணாவே நாட்டுக்கோழியில் நீங்கள் வெற்றி அடைஞ்சிடலாம். முதல் வந்து லிக்சன் பவுட்ரு. லிக்சன் பவுட்ரை நாட்டுக்கோழி வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே லிக்சன்ற பவுடரை வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக புரோட்டான் அப்படின்ற ஒரு டானிக் இருக்குது. நல்ல ஒரு விட்டமின் டானிக்கு. கோழி குஞ்சுகளை அதிவேகமாக வளர வைக்கிறதுக்கு உதவும், வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்களை நீக்கிறதுக்கு உதவியாக இருக்கும், கோழிகளுடைய கால்கள் வந்து ஸ்ட்ராங்காகிறதுக்கு இந்த புரோட்டான்ற மருந்து உதவியாக இருக்கும். அதே போன்று வைமரால்ன்ற ஒரு டானிக் இருக்குது. இந்த டானிக்கையும் வாங்கி வச்சுக்கிறணும். இதை பயன்படுத்தக்கூடிய முறை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, கோழி குஞ்சு பிறந்துருச்சு, நீங்கள் அடை வச்சிங்க, அடையிலிருந்து குஞ்சுகள் வெளியாயிருச்சு. அந்த வெளியானதில் முதல் நாள் இருந்தே அந்த கோழிகளுக்கு வைக்கக்கூடிய தண்ணீர் வந்து எப்படி இருக்கணும்னா கண்டிப்பாக ரொம்ப சுத்தமான தண்ணியாக நீங்கள் வைங்க. முடிஞ்சால் சுடுதண்ணி வச்சு ஆற வச்சு கொடுங்க. முதல் நாள் இனிப்பான துவக்கத்தை கொடுங்க அந்த கோழிகளுக்கு. சக்கரை தண்ணியோ கருப்பட்டி தண்ணியோ இந்த மாதிரி வைங்க. அதுக்கு அடுத்தது மஞ்சள் தண்ணி வைங்க, சீரக தண்ணி வைங்க. இந்த மாதிரி ஹெர்பல் தண்ணீர் நீங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே வாங்க. இது எப்போ ஒரு 2 மாதம் வரைக்குமே இந்த மாதிரி தண்ணி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா சளி பிரச்சனை அந்த கோழிகளுக்கு வரவே வராது. ஆரோக்கியமாக அந்த கோழிகளை வளர்க்கலாம். ரெக்க தொங்க போடுற பிரச்சனை வராது. கரெக்டாக வளர்த்துடலாம். இது தண்ணியை ஃபுல்லாக சொல்லிட்டேன், ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். இது பெரிய வீடியோ காணொலியில் நம்ம பதிவு செஞ்சுருக்கோம், ரொம்ப சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டேன்.
தண்ணி எப்படிலாம் கொடுக்கணும், மொதல் நாள் எப்படி கொடுக்கணும், ரெண்டாவது நாள் எப்படி கொடுக்கணும், மூணாவது நாள் எப்படி கொடுக்கணும் அப்படி வரிசையெல்லாம் பேசி நம்ம பெரிய வீடியோ பதிவு செஞ்சுருக்கோம். முடிஞ்சா நண்பர்கள் நம்மளுடைய சேனலில் போய் தேடுங்க, கண்டிப்பாக அது கிடைக்கும். அப்போ இந்த விம்ராலு, வைம்ராலு, புரோட்டான் டானிக்கு, லிக்சன் பவுட்ரு இதெல்லாம் எப்படி அந்த கோழிகளுக்கு கொடுக்கணும்னா, கடைகளில் கோழி குஞ்சு பொரிச்ச உடனே பிராய்லர் கோழி கடைக்கு போங்க. சுகுணான்ற கடை இருக்கும், இந்த மாதிரி சுகுணா சிக்கன் கடை, இந்த மாதிரி நிறையா கடைகள் இருக்குது. அங்கே போனீங்கன்னா பிராய்லர் கோழிக்கு கொடுக்கக்கூடிய உணவு இருக்கும், அதாவது ஸ்டார்டர்ன்ற ஃபுட்டு. அவங்க கேட்டிங்கன்னா கிலோ வந்து 50 ரூபாயிலிருந்து 60 ரூபா இந்த மாதிரி கணக்கு வருது. இப்போ எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி ஸ்டார்டர் ஃபுட்டை வாங்கி அந்த கோழிகளுக்கு இப்போ லிக்சன் பவுடர், லிக்சனை வந்து தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை வந்து என்ன செய்யணும்னா ஸ்டார்டட் ஃபுட்டில் மிக்ஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் தண்ணியில் ஒரு மருந்தை நீங்கள் கலந்து வச்சிங்கன்னா சில கோழிகள் அந்த தண்ணியை குடிக்கும், சில கோழிகள் குடிக்காது. அதுவே நீங்கள் உணவில் கலந்து வைக்கணும். அந்த மெடிசனை வந்து உணவில் நீங்கள் கலந்து ஸ்டார்டர் ஃபுட்டில் கலந்து வைக்கும்போது ஸ்டார்டர் ஃபுட்டு சாப்பிடக்கூடிய கோழிகள் ரொம்ப வேகமாக வளரும், ரொம்ப சூப்பர் ஃபுட்டு. அதில் இந்த மெடிசனை நீங்கள் கலந்து வைக்கும்போது வேகமாகவும் வளரும், நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் அந்த கோழி குஞ்சு வளரும். அதே போன்று தான் அதுக்கு அடுத்த நாள் என்ன வைக்கணும்னா வைம்ரால்ன்ற டானிக்கை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை வந்து இந்த ஃபுட்டில் தொளிச்சு நல்லா பெதறி நீங்கள் வைக்கும் பொழுது வைம்ராலில் உள்ள விட்டமின் எல்லாமே என்ன போகும், அந்த கோழிகளுடைய உடம்புக்குள்ளே போயிடும். அதுக்கு அடுத்த நாள் புரோட்டானை மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இப்படியே மாற்றி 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 கிட்டத்தட்ட 2 மாத காலம் தொடர்ச்சியாக ஒரு நாள் லிக்சனு, ஒரு நாள் புரோட்டானு, ஒரு நாள் வைம்ராலு, இப்படி மாற்றி மாற்றி தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே வரணும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக 2 மாதம் வரை கோழி குஞ்சுகளுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த கோழி வந்து பெரிய கோழியாக ஆகுவதை யாராலையுமே தடுக்க முடியாது. கம்பல்சரி நோய் இல்லாமல் அந்த கோழிகள் மிகப்பெரிய கோழியாக வளர்ந்து நிற்கும். எந்த பிரச்சனையும் வராது. சளி, சுக்கா, அதுக்கு அடுத்து வந்து வரக்கூடிய வாத பிரச்சனையிலேருந்து அதுக்கடுத்து இரத்த கழிச்சல், வெள்ளை கழிச்சல் அப்படின்ற எந்த பிரச்சனையும் வராமல், சளி இல்லாமல், ரெக்க தொங்க போடுற பிரச்சனை இல்லாமல் அந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் ஆரோக்கியமாக பெரிய கோழியாக வளரும். இப்படி நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை தொடர்ச்சியாக நோட் பண்ணி நம்ம அந்த உணவுகளை சோம்பேறித்தனம் இல்லாமல் கரெக்டாக கொடுத்தோம்னா, அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி தண்ணி, மஞ்சள் தண்ணீர், சீரக தண்ணீர், கருப்பட்டி தண்ணீர், இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் வைக்கும் பொழுது 2 மாதம் காலம் அந்த கோழி குஞ்சுகளை நீங்கள் பராமரிச்சிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய உணவுகளையும் தண்ணீரையும் கொடுத்து பராமரிச்சிங்கன்னா 100% கிட்டத்தட்ட உங்கள்கிட்ட 20 கோழி குஞ்சு இருக்கா, 20 கோழி குஞ்சையுமே உங்களால் காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி உணவு கொடுக்காம நம்ம என்ன செய்கிறோம்னா சும்மா ரேஷன் அரிசியை போடுறது, கிடைக்கிற உணவுகளை போடுறது, கிடைக்கிற தண்ணியை வைக்கிறது, இந்த மாதிரி வைக்கும் பொழுது தான் நம்மள்ட்ட இருக்க கோழி குஞ்சுகளை நம்மால் காப்பாற்ற முடியாமல் போகிறது, இறந்து போகிறது, பல நோய்கள் வருது. அதனால் சின்ன சின்ன விஷயங்கள் தான், அதை சரியாக நோட் பண்ணி கண்டிப்பாக நண்பர்கள் செய்யுங்க. நாட்டுக்கோழி வளர்ப்பில் வெற்றி இருக்குது.
நிறைய நண்பர்கள் நீங்கள் வந்து கேட்குறது என்னவென்றால், வெற்றி என்பதை வந்து பண ரீதியாக கண்டிப்பாக பார்க்காதீங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறதே என்பதே ஒரு மிகப்பெரிய வெற்றி. காசை பேஸ் பண்ணி ஓடாதீங்க நண்பர்களே. உங்கள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து மனசுக்கு பிடிச்ச வேலையை வந்து செய்ய மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு பற்றி பேசிக்கிட்டே வர்றோம். மீண்டும் இது போன்ற நல்ல தொகுப்பில் நல்ல தலைப்பில் yas making நண்பர்களே.